ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டானது என்ன மாதிரியான சிறப்பான ஆண்டா அமைய போகுது, என்னென்ன விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் பாதகமாக அமையக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கடகராசி நேர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கடகராசியில் நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க கடகராசி நேர்களுக்கு இந்த புத்தாண்டானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு சனி, குரு, ராகு மற்றும் கேது என்று முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெற இருக்கு. மேலும் இந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் கடகராசி நேர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கடகராசிக்கு இந்த வருடமானது பொருளாதார ரீதியாக எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தில் சிறப்பான ஆண்டை அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்ற கருத்துக்களோ கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சாதகமான சனி பகவான் சாதகமற்ற நிலையில் மாறுறாரு. இதே போன்று ராகுவின் தாக்கமும் பாதிப்பு ஏற்படுத்த தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடந்த ஆண்டை விட இந்த 2025ஆம் ஆண்டானது உங்களுக்கு நிதி நிலைமையில சாதகமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது போன வருடம் நிதி நிலைமையில ரொம்ப, அதாவது பண விஷயத்தில் ரொம்பவே அடிபட்டிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பண விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய, அதுவும் அதிகப்படியான லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓவர் டைம் பார்த்து ஒர்க் பண்ணுறீங்களோ அந்தந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் செலவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப அதிகரிக்கும். அதனால் பார்த்து செலவு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் அதனை வந்து நீங்கள் சுப செலவுகளாக மாற்றுவது ரொம்ப நல்லதுங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கூடுமான வரை கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அப்போ நீங்கள் கடனை வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு எண்ணம் வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ குறைஞ்ச செலவு பண்ணுங்கள், தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க, சேமிங்க. இப்போ நீங்கள் சேமித்து வச்சுட்டீங்க, உங்ககிட்டயே காசு இருக்குது அப்படின்னா நீங்கள் மற்ற கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படாது. ஸோ இந்த காலகட்டத்தில் சின்ன ஒரு சேமிப்பு திட்டம் மாதிரி ஏதோ நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் தேவைக்கேற்ப மட்டும் கடன் வாங்கி அதனை திருப்பி செலுத்துவது நல்லதுங்க. மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு முதல் மார்ச் மாதம் வரையில் சனி சாதகமற்ற நிலையில் இருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடுங்க. மேலும் மார்ச் 29ஆம் தேதிக்கு மேலே சனி பெயர்ச்சியாகும் நிலையில் அதற்கு பின்னர் உடல்நிலை கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலுமே கூட குருவின் 12வது பெயர்ச்சியால் வயிறு, இடுப்பு, முதுகு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன ஒரு வலியாக இருந்தாலுமே உடனடியாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஆண்டு திருமண வாழ்க்கையானது கடகராசி நேர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதை எட்டியிருக்கக்கூடிய கடகராசி நேர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டின் தொடக்கத்திலேயே நடக்க இருக்கு. இன்னும் சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். முதல் பாதி நடக்கவில்லை என்றால் பிற்பாதி தடை தாமதம் இருக்கக்கூடும். திருமண விஷயங்களில் பெரிய அளவில் பாதிப்பு எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. காதல் திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்குங்க. அதே போல் காதல் வாழ்க்கையானது இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆங்கில புத்தாண்டை பொறுத்தவரையில் கடகராசி நேர்களுக்கு காதல் வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது சனியின் தாக்கத்தால் காதல் வாழ்க்கையில் சில சலசலப்புகள் இருந்திருக்குங்க. இனி அப்படியெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. இது கடக ராசிக்கு காதல் வாழ்க்கையில சாதகமான பலனை மட்டும்தான் ஏற்படுத்தும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களது காதல் வாழ்க்கை சிறப்பானதாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கடகராசி நேர்களுக்கு வண்டி வாகனம் வாங்கும் யோகம் அமையக்கூடும். நிலம், வீடு, கட்டிடம் வாங்கும் யோகமும் உங்களை தேடி வரப்போகுதுங்க. மேலும் சனி மற்றும் குரு உங்களுக்கு சாதகமான இடங்கள்ல இருப்பதால உங்களுக்கு நிறைய விதமான யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்ப உறவானது இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டானது குடும்ப விஷயங்கள்ல சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சனியின் இரண்டாவது இடத்தை பார்வை பலன் குடும்ப உறவுகளுக்கிடையே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாவது இடத்தை பார்ப்பதால குடும்பத்துல நிறைய விதமான தாக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பேசும் விதம் சற்று கடுமையா இருக்கக்கூடும். இது உங்களையும் உங்களது உறவுகளையும் பாதிக்கக்கூடும். வருடத்தின் நடுப்பகுதிக்கு மேலே ராகு கேதுவின் தாக்கம் காரணமாக குடும்ப உறவுகளுக்கிடையே பிரிவை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த பிரிவை தடுக்கிறதுக்கு நீங்கள் மற்றவர்களோடு பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளை விடும்போதும் கவனமாக இருப்பது நல்லதுங்க.
அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்து கொண்டிருப்பவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் இருந்து கடந்த கால பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல முடிவானது கிடைக்கும். இலக்கை நோக்கி பயணம் செய்வீங்க. இதற்காக கடினமாக உழைப்பீங்க. மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டானது சிறப்பானதாக இருக்கக்கூடும். லாபத்தை அதிகளவில் ஈட்டி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகுதுங்க. மேலும் குருவின் பெயர்ச்சி காரணமாக சக ஊழியர்கள் மற்றும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக நடக்கலாம். வேலை மாற்றுவதற்கு ஏற்ற ஒரு ஆண்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த சூழ்நிலையும் தைரியமாக கையாள உங்களை பக்குவப்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், அதாவது இந்த வருடம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசினருக்கு வியாபாரம் சிறப்பானதாக இருக்கக்கூடும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டானது சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக கடகராசினியருக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரையில எந்த முடிவையும் கவனமாக எடுக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. மார்ச் மாதம் வரையில வேலை மற்றும் வியாபாரத்தில் பிரச்சனைகள் தென்படும். இன்னும் கூட தடை தாமதம் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தொழிலில் இருப்பவங்க சிறப்பான பலன் அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடமானது கடக ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியை பொறுத்த வரையில் சிறப்பான ஆண்டாக அமையப்போகுது. ஆண்டின் தொடக்கத்தில் குரு பார்க்கும் இடங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அப்படிங்கிறது போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதன் பிறகு குருவின் பெயர்ச்சி காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையக்கூடும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் கடினமாக படிக்க வேண்டும். ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி காரணமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். இதனால் மாணவர்களுக்கு படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படுங்க. கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த ஆண்டு படிப்பில் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை, அது குறிப்பிட்டு இந்த கடகராசி நேர்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முனிவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். நாள்தோறும் நெற்றியில் மஞ்சள் மற்றும் குங்குமம் வைக்க வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கடகராசி நேர்கள் அனைவருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள் முன்னெச்சரிக்கையாக தெரிஞ்சுக்கணும், என்னென்ன விஷயங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இந்த வருடங்கள் முழுக்க உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தையும் பலன்களையும் தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைய பெற்றிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கடகராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடக ராசியில நீங்க என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.